ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட ஆதி இறை சித்தனாம் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அண்டமெல்லாம் ஆளுகின்ற அரசனே வாழி. ஈரேழு பதினான்கு லோகத்தையும் ஆளுகின்ற தன் தவத்தினால் ஆளுகின்ற தவசீலனே வாழி. தன்னிகரில்லா ஆற்றல் கொண்ட சித்தனே வாழி. தன்வந்திரியின் ஆற்றல் பெற்றவனே வாழி என்று வாழ்த்த தன்வந்திரியின் அவதாரமதை கொண்ட பரந்தாமனின் அவதாரமாய் அமர்ந்த ஸ்ரீராமன் யாம் நல் வாழ்த்துதலை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்க இவ்வைகரை பொழுதுதனில் எழுந்து வந்தோம் உமது ஆதிகைலாய வளர் நூல்தனில். சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் வரும் சீடர்கள் யாவரையும் வழி நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி. சித்தனாய் நீர் எம் அவதாரமதை தாங்கி இருக்க நீரே ஸ்ரீராமனாய் இருந்து வழி நடத்த வருகின்ற சீடர்கள் யாவரும் சீதையாய் இருக்க அச்சீதைகள் யாவரும் அவரவர்களுக்குள் இருக்கின்ற ராவணன் என்ற நான் என்ற அரக்கனினால் அவர்கள் கவரப்பட்டு அவர்களுடைய மனதிற்குள்ளே நான் என்ற நிலைதனில் அவர்கள் சிறை வைக்கப்படுகின்றார்கள். அவ்வாறு வைக்கப்படுகின்ற சீடர்களுக்குள் இருக்கின்ற நான் என்ற நிலையினால் அவர்கள் அவதிக்குள்ளாகின்ற நிலைதனில் நீர் ஸ்ரீராமனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட அற்புத ஆயுதத்தின் மூலமாக எடுத்துரைக்கின்ற உபதேசம் மூலமாக ஸ்ரீராமனாய் யாம் எவ்வாறு சீதைதனை மீட்க வானரங்களை ஓர் படையாக திரட்டி லங்கையதற்கு சென்று ஆழி தாண்டி ராவணனை வீழ்த்தி சீதைதனை மீட்டோமோ, அதுபோல் உம்முடைய அறிவுசார் உபதேச நிலைகளினால் உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவரும் உம்முடைய உபதேசம் அதை பெற்று அதன் மூலமாக தங்களுக்குள் இருக்கின்ற ராவணன் என்ற அரக்கனை நீர் வீழ்த்த வருவீர் என்று சீதையாய் அவர்கள் காத்திருக்க உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அவர்களுக்கு உபதேசம் அதை வழங்கி அவர்களை ராவணன் என்ற அவர்களுடைய நான் என்ற அரக்கனிலிருந்து அவர்களை விடுவித்து வருகின்ற சித்தனே நீர் வாழி.
மனமது குரங்காய் அது அதன் வழியில் செல்கின்ற வேளைதனில் அதை அடக்க வழியில்லா நிலையில் சீடர்கள் வழிமாறி நிற்கின்ற வேளைதனில் அவர்களை வலிய வார்த்தை கொண்டு நல் வலிமை மிக்க மாந்தர்களாக வாழ அறிவுரைகளை எடுத்துரைத்து அவர்களை வழி நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி. அவ்வாறு மனக்குரங்கதாய் ஒவ்வொரு மனமதும் ஒவ்வொரு மாடினர்களுக்குள் சூழ்ந்திருக்க யாம் சீதையை பிரிந்து காத்திருந்த அக்காலம் அவளதை தேடிய அந்நேரமதில் அனுமனவன் சீதையைக் கண்டு அவளுடைய கணையாளிதனை எமக்காக எடுத்து வந்தானே, அதை கண்டு யாம் அகமகிழ்ந்தோம். அதுபோல் வருகின்ற சீடர்களுக்குள் இருக்கின்ற நானென்ற இராவணனால் அகப்பட்ட சீடர்கள் அவர்களுடைய மனமாய் ஆஞ்சநேயன் உள் சென்று அவர்கள் அந்நானென்ற நிலைதனில் அகப்பட்டிருக்க அப்பொழுது அவர்கள் சரணாகதி என்ற கணையாளிதனை அவர்களுடைய மனமின் மூலமாக மனமென்ற ஆஞ்சநேயனின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தனாகிய ராவன் ராமனிடம் எடுத்துரைக்கின்ற பொழுது ஸ்ரீராமனாய் சிவமகா வாலைச்சித்தன் இவர்களிடம் சரணாகதி இருக்கின்றது என்பதை உணர்ந்து அவர்களை காக்க யாம் எவ்வாறு ராவண ராவணனை வெல்ல வானர படைதனை அழைத்து சென்றோமோ அதுபோல் நீர் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அருள் ஆயுதத்தின் மூலமாக வார்த்தைகளை படையாய் எடுத்து சென்று அவரவர் மனதிற்குள் இருக்கின்ற அக்களங்க நிலைதனை அகற்றி அவர்களை நானென்ற ராவனிடம் இருந்து பிரித்து அவர்களை காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் ஸ்ரீராமன். ஸ்ரீராமனாய் யாமிருந்த காலமது யாமிருந்த யுகமது புண்ணிய யுகமாய் எம்மால் பின்பு மாற்றப்பட்டது. அது அவதாரத்தின் நிலை. அது அவ் அவதாரம் அது மேற்கொள்ள வேண்டிய பணி அது. அதுபோல் நீர் இன்று அவதாரமாய் சிவமகா வாலை சித்தன் என்ற பேர் அவதாரமாய் அனைத்து அவதார நிலைகளையும் பிரபஞ்சத்தையுமே உள்ளடக்கிய பெரும் சித்தனாய் இன்று இப்பூலோகத்தை ஆளுகின்ற உயர் சித்தனாம் சிவமகா வாலை சித்தனே, உம்மூலம் எம்மால் எவ்வாறு அன்று தர்மம் அது நிலைநாட்டப்பட்டதோ இன்று உம்மால் அது நிலைநாட்டப்படுகின்றது என்று வாழ்த்தி அந்நிலை கண்டு யாவரும் அகமகிழ்ந்திருக்கின்றோம்.
ஒவ்வொரு அவதாரமும் உம்மை வாழ்த்த காத்திருக்கின்றது. அதில் இன்று எமக்கு வாழ்த்த வாய்ப்பளித்த சித்தனே நீர் வாழி. ஆதி இறை நூல் அது எவ்வாயுதம்? அகத்தியன் கொடுத்த அருள் ஆயுதம். அவ்வாயுதம் அதை வைத்து நீர் கலிதனை அளிக்கின்ற அரும் பணிதனை செய்கின்றீர். இது எமக்கு ஸ்ரீராமனாய் யாமிருக்க வழிதெரியா நிலையில் அன்று சீதைதனை மீட்க தர்மமதை நிலைநாட்ட வழிதெரியா நிலைதனில் அவ்ராவணனை அழிக்க அகத்தியன் எமக்கு கொடுத்த அஸ்திரம் போல் இன்று நீர் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற அருள் ஆற்றல் மிக்க அஸ்திரம் அதை ஏந்தி அவரவர்களுக்குள் இருக்கின்ற நானென்ற ராவணனை வீழ்த்துகின்ற அரும் பணிதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே ஸ்ரீராமனே நீர் வாழி என்று ஸ்ரீராமன் யாம் உம்மை வாழ்த்துகின்றோம். வானரமாய் இருந்த வாலியவன் வந்து வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த வாலிக்கு வாய்ப்பளித்தமைக்கு உம் திருவடிதனை வணங்கி வாழ்த்துகின்றோம். வலிவ வலியவனாய் யாம் இருந்தோம், வாலியாய் இருந்தோம், வானரகுலத் தலைவனாய் இருந்தோம். அவ்யுகமதில் அன்று எம் அகங்காரம் அதை அழிக்க ராம ராமனாய் நீர் இருந்து எய்த அம்பின் மூலம் யாம் மாண்டு புண்ணியமதை எம் மூலமாக எம்மை அழித்ததின் மூலமாக அன்று நிலைநாட்டினீர், எம்மை வீழ்த்தினீர். அன்று யாம் வீழ்ந்தோம், எம் அகமது வீழ்ந்தது. எமக்கு முக்தி கொடுத்த ராமனாய் இன்று சிவமகா வாலை சித்தன் என்ற பெரும் அவதாரமாய் வந்தமர்ந்த சித்தனே உம்மை வாழ்த்த எமக்கு வாய்ப்பளித்தமைக்கு யாம் வாழி உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். எம்மை போன்று யாமே உயர்ந்தவன், யாமே இதனை கற்றோம், யாமே இதனை உணர்ந்தோம் என்று தம்மை வலியவனாக நினைத்து வாலிபோல் வாழ்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரையும் நீர் ஸ்ரீராமனாய் இருந்து அவர்களுக்குள் இருக்கும் அகமதை மட்டும் வீழ்த்தி அவர்களை அகிலமாளச் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாலி என்று உம்மால் ஸ்ரீராமன் என்ற அவ்வவதாரத்தின் மூலம் முக்தி அடைந்த வாலியவன் நீர் வாலி வாலி என்று வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனே நீர் வாலி என்று வாழ்த்தி அமர்கின்றோம். வாலி.
ஸ்ரீராமனாய் அன்று சீதையாய் இருந்த எம்மை காக்க வந்த எம் தலைவனாய் இன்று அத்தலைவனை உள்ளடக்கிய இப்பிரபஞ்ச தலைவனாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த சீதை வந்தமர்ந்தோம். சீதையாய் யாமன்று ராவணனின் பிடிதனில் அகப்பட்டிருந்தோம். அன்று ஸ்ரீராமனாய் என்னை வந்து காத்தீர். இன்று உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவரும் அவரவர்களுக்குள் இருக்கின்ற ராம ராவணனிடம் அகப்பட்ட சீதையாய் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்குள்ளேயே சிறைப்பட்டிருக்க அவர்களை விடுவிக்க வந்த ஸ்ரீராம அவதாரம் கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று சீதை உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் இன்று யுகமதை மாற்றுகின்ற அரும்பணிதனை செய்து அதன் மூலம் சேது சமுத்திரம் அதை தாண்டிய அவ்வானர கூட்டமது வானர படையாய் அன்று சென்று அத்தர்மமதை அங்கு நிலைநாட்டின. அதுபோல் இன்று சிவமகா வாலை சித்தனாய் இக்களி என்ற சமுத்திரம் அதை தாண்டி உம்மை நாடுகின்ற சீடர்கள் யாவரையும் ஓர்படையாய் திரட்டி அவர்களை வைத்து இவ்களியதை இக்களி சமுத்திரம் அதை தாண்டி சென்று நல் யுகம் அதை படைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த அவ்வானர படைகள் யாவரும் வந்து உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று உம் திருவடி பணிந்து அவ்வானர சேனையது உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். நாராயணனின் ஒட்டுமொத்த அவதார நிலை கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த அன்று ஸ்ரீராமனாய் இருந்தவனுக்கு ராவணனை அழிக்க ஆயுதமதை கொடுத்த அகத்தியன் யாம் உம்மை வாழ்த்த வந்தோம் இன்று உம் நூல்தனில். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த அகத்தியன் அகமகிழ்ந்து வந்து அமர்ந்தோம்.
அன்று ஸ்ரீராமனாய் இன்று சிவமகா வாலை சித்தனாய் அவதாரமும் உரு அவதாரமும் உருவமும் மாறுபட்டு அமையலாம். ஆனால் நோக்கம் ஒன்றாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. அது யுக மாற்றம், அது தர்ம யுக மாற்றம், தர்மமதை நிலைநாட்டுகின்ற அவ் உயர் கொள்கை, அக்கொள்கைதனை கொண்ட சித்தனே நீர் வாழி என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம். ஆதி இறை நூல் கொண்ட சித்தனாய் அகிலமதில் இருக்கின்ற அக்களிதனை அடங்கா கலிதனை அழித்து தர்மமதை நிலைநாட்டி ஒவ்வொரு யுகமதிலும் தர்மமது தலை தலைவிரித்து ஆடுகின்ற வேளைதனில் எடுத்த அவதாரம் அனைத்தையும் ஓர் அவதாரமாய் கொண்ட சித்தனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆதி இறைநூல் கொண்ட சித்தனாய் இன்று அகிலமதில் இருக்கின்ற கலிதனை மாற்றுகின்ற அரும் பணிதனையும் மேற்கொண்டு வருகின்ற சீடர்கள் யாவரையும் சீர்படுத்தி அவர்களை இறையாக அமர வைக்கின்ற இறைமகா சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஸ்ரீராமனுடைய வரலாறது இன்னும் வரலாறுதனில் இருந்து மறையாமல் இருக்க அவ் அவதாரத்தை கொண்ட சித்தனாய் அவ் அவதாரம் மட்டுமல்லாது தச அவதாரங்களையும் கொண்ட பேர் அவதார நிலையாய் அமர்ந்த சித்தனே உம் வரலாறது என்றும் மறையா நிலைதனில் அது எழுதப்பட்டு அவ் எழுதப்பட்ட வரலாறுதனில் இன்று உம்மோடு எழுந்து வந்து யுகமாற்றமதற்கு துணை நிற்பவர்கள் யாவரும் அதில் இடம்பெற செய்கின்ற உயர் பணிதனை மேற்கொண்ட அப்பணியின் மூலமாக அவர்களுக்கு பாக்கியம் அதை கொடுத்த சித்தனே வரலாறுதனில் இடம் பிடிக்க, அதுவும் இறையாய் இடம் பிடிக்க உம்மை நாடிய சீடர்களுக்கு வாய்ப்புதனை கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன். இறைமகா நூலது அது இறையை சுமந்த நூல், இறை சுமந்து அமர்ந்திருக்கின்ற நூல், இறையே அமர்ந்த ஆசானாய் உயர் ஆசனமதில் ஆசான் நிலை கொண்டு அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த யாம் வானரமாய் அமர்ந்த அனுமன் வந்தமர்ந்தோம். எம் ராமனவன் உரைத்தார், ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட அருள் ஆயுதமதை கொண்டு அவரவர் மனதிற்குள் இருக்கின்ற ராவணனை அழிக்கின்ற பணிதனை செய்கின்றாய் என்ற உரைத்தார் எமது ராமன். அது உண்மையாய் ஊர்ஜிதமாய் அதனை மேற்கொண்டிருக்கின்ற வேளைதனில் அவரவர்களுக்குள் இருக்கின்ற நல் மனமாய் இருக்கின்ற புண்ணியத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என்று எண்ணி அமர்ந்த புண்ணிய சீதையாய் ஒவ்வொருவர்களுக்குள் இருக்கின்ற புண்ணிய நிலையது வெளி வெளிவர வேண்டும். அது யாம் புண்ணியனாய் புண்ணிய ரூபனாய் புண்ணிய புருஷராய் வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு மானிடனும் உம்மை வந்து சரணடைகின்ற வேளைகளில் அவர்கள் சரணாகதிதனை கணையாளியாக யாம் வானர உருவம் கொண்ட ஆஞ்சநேயன் உம்மிடம் எடுத்து வந்து கொடுக்கின்றோம். அதனை கண்டு நீர் அவர்களை சீர்படுத்தி அவர்களை ராமன் என்ற அவ் அவதார நிலையாய் இருந்து அவர்களுக்குள் இருக்கின்ற ராவணனை வேரறுத்து அவர்களை சீதையாய் காத்து வழிநடத்துகின்ற சித்தனே நீர் வாலி என்று யாம் ஆஞ்சநேயன் வாழ்த்துகின்றோம். அன்று யாம் ஆஞ்சநேயனாய் ஸ்ரீராமனையும் சீதையும் எம் நெஞ்சில் வைத்து காத்தமர்ந்தோம். இன்று உம்மையே ஸ்ரீராமனாய் சீதையாய் வருகின்ற சீடர்கள் ஆஞ்சநேயனாய் உம்மை உள்வைத்து காத்து நிற்கின்ற அந்நிலைதனை கொடுத்த சித்தனே நீர் வாலி என்று வாழ்த்துகின்றோம் ஆஞ்சநேயன். உயர்நிலை அது இறைநிலை. அவ் இறைநிலைதனை உம்மை இறைந்துவோர் யாவருக்கும் பரிசாக கொடுக்கின்ற சித்தனே நீர் வாலி. ஆதி நூல் அது கொண்டு அவரவர்களுக்குள் இருக்கின்ற ஆற்றல்தனை வெளிக்கொண்டு வந்து புண்ணியமதை கொண்டு புண்ணிய உலகமதை உருவாக்குகின்ற உயர் சித்தனே நீர் வாழி. வரும் சீடர் யாவரையும் சீர்படுத்தி யுகமதையும் சீர்படுத்தி அனைத்து சீடர்களையும் சிவமாய் அமர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அமரர் சபை அரசனே நீர் வாழி. ஆதி இறை நூல் கொண்ட சித்தனே உம்மை கொண்டோர் யாவருக்கும் அந்நூல்தனை பகிர்கின்ற பகிர்வாளனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இப்பகலவன் எழும் வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம். அன்று ஸ்ரீராம அவதாரமோடு அதர்மமதை நிலைநாட்ட இணைந்து போராடிய நல் ஆன்மாக்களும் சித்த தேவ கணங்களும் இன்று கலியுகமதை தர்ம யுகமாக மாற்றுகின்ற சித்தனை வாழ்த்தி அமர்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, தர்மசீலனே வாழி, தர்மத்தை நிலைநாட்டும் நிகரில்லா சித்தனே நீர் வாழி. ரிஷியின் மதிதனை ஒரு மானிடருக்குள் கொடுக்கின்ற பிரபஞ்ச ரிஷியே நீர் வாழி, பிரபஞ்சமாய் அமர்ந்த ரிஷியே நீர் வாழி, சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அனைத்து அவதாரத்தையும் கொண்டமர்ந்த பேர் அவதார புருஷனே நீர் வாழி என்று உம்மை வாழ்த்தி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாவரும் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.